இலங்கையிலிருந்து சென்ற புலம்பெயர்ந்தவர்கள் ஒரு சிலர் நினைத்தாலே இலங்கையை வாங்கிவிட முடியும். அந்த அளவுக்கு வசதி வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட புலம்பெயர்ந்தவர்களுடைய முதலீடுகளை இலங்கை கொண்டு வருவதிலே அல்லது அவற்றை கவர்வதிலே இலங்கை போதிய அளவு ஆர்வம் இதுவரையிலே காட்டவில்லை, இலங்கையிலிருந்த அரசாங்கங்களும் கூட. ஏனென்றால் இவ்வாறு வெளியிலே சென்று இருக்கின்றவர்கள் பெரும்பாலும் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற படியினாலே அவர்களுடைய அந்த உள்வருகை இலங்கையை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்ற ஒரு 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 போக்கு இருக்கிறது. ஆனால் மிக அண்மை காலமாக நாங்கள் அறிவோம், சில முதலீட்டாளர்கள் இலங்கைக்குள்ளே வந்திருக்கின்றார்கள், பல துறைகளிலே முதலீடு செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் இலங்கைக்குள்ளே வருகின்ற போது அது மற்றவர்களுக்கும் ஒரு தூண்டுதலாக அமையும் என்று நான் நம்புகின்றேன். ஆனால் வெளிநாட்டில் இருக்கின்ற முதலீட்டாளர்களை நாங்கள் இது பற்றி கேட்கின்ற போது எங்களுடைய முதலீடுகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிற என்ற கேள்வியை தான் அவர்கள் கேட்பார்கள். எங்களுடைய முதலீடுகளை அவர்கள் வேறு விதமாக பார்ப்பார்கள் என்ற ஒரு கேள்வியையும் கேட்கிறார்கள். ஆகவே இதற்கான சர்வதேச ரீதியிலே முதலீட்டுக்கான பாதுகாப்பு WTO என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச உலக வர்த்தக நிறுவனத்தினாலே பாதுகாக்கப்பட்டிருந்தாலும் கூட வேறு காரணங்களை காட்டி, அதாவது பணத்தை சுத்தப்படுத்துதல் போன்ற அல்லது பயங்கரவாதத்துக்கு நிதி அளித்தல் போன்ற குற்றங்களை சாட்டி இங்கே வருகின்ற முதலீடுகளை கையகப்படுத்தக்கூடிய ஏற்பாடுகளும் இருக்கலாம். ஆகவே அங்கிருக்கின்ற மக்கள் இங்கே வந்து முதலீடு செய்வதற்கு பயப்படுகிறார்கள். ஆகவே இலங்கையிலே இருக்கின்ற இலங்கை அரசாங்கம், எந்த அரசாங்கம் பதவிக்கு வந்தாலும் இது தொடர்பிலே மிக வெளிப்படையான ஒரு கொள்கையை கடைபிடிக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பட்சத்திலே இலங்கையிலிருந்து வெளியிலே சென்றவர்கள் இலங்கையிலே வந்து முதலீடுவதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வரமாட்டேன் என்று யாரும் சொல்ல போவதில்லை. அதற்கான வாய்ப்புகளும் அதற்கான உகந்த சூழல்களையும் உருவாக்க வேண்டியது இலங்கையில் இருக்கின்ற ஆட்சியாளர். அதற்கான வெளிப்படையான ஒரு தன்மை வேண்டும். அவ்வாறு வெளியிலிருந்து வருகின்ற ஒருவர் முதலீடுகளை மேற்கொள்ள இங்கே வருவாராக இருந்தால் எனக்கு எவ்வளவு தருவாய் என்று கேட்கின்ற கூட்டம் இருக்கிறது. ஆகவே அந்த அந்த தருகின்ற தொகையை கொடுத்தவர்கள் இங்கே வந்து வர்த்தகம் செய்ய வேண்டிய அவசியமோ கடப்பாடோ அவர்களுக்கு இல்லை. நாடு அவர்களுடைய ஒரு பூர்வீக நாடாக இருந்தாலும் கூட அவ்வாறு கொடுத்து இங்கே வந்து முதலீடு செய்ய வேண்டிய எந்த விதமான தேவைப்பாடும் அவர்களுக்கு இல்லை. ஆகவே சொல்லப்படுவது போல இங்கே அந்த முறையான ஒரு ஆட்சி முறை நிலவ வேண்டும். நிர்வாக கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட வேண்டும். ஒரு வர்த்தகத்தை ஆரம்பிப்பதாக இருந்தால் அதற்கான அனுமதியை பெறுவதற்கு பல இடங்களுக்கு சென்று அங்கும் இங்கும் அலைய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது, காலம் எடுக்கிறது. அதை விட சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் சென்று முதலீடு செய்வது என்பது அவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஆக இந்த விடயங்களை வர்த்தகம் செய்வதற்கு உகந்த சூழலை இலங்கையிலே உருவாக்குவதன் மூலம் இலங்கையர்களை மட்டுமல்ல ஏனைய வணிகர்களையும் இங்கே அழைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்கே எப்படி இப்போது இருக்கிறது என்று சொன்னால், ஒரு தனிப்பட்ட ரீதியிலே சிலருடைய தொடர்புகளை வைத்துக்கொண்டு இங்கே இருக்கின்ற அரசுவாதிகள் அவர்களை வரவழைக்கிறார்கள், அவர்கள் வந்து கறந்து இங்கே முதலீடுகளை செய்வதற்கு அனுமதிக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு இந்த நாட்டுக்கு. ஆகவே வணிகம் செய்வதற்குரிய சூழல் உருவாக வேண்டும், வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும். இங்கே இருக்கிற நிர்வாக கட்டுப்பாடுகள் வெளிப்படைத்தன்மையுடன் குறைக்கப்படல் வேண்டும். இதை செய்வோமாக இருந்தால் இளைஞர்கள், வெளிநாடுகளிலே வாழுகின்ற இலங்கை புலம்பெயர்ந்தவர்கள் மட்டுமல்ல, சாதாரண முதலீட்டாளர்கள் கூட இலங்கையிலே வந்து முதலீடு செய்வார்கள் என்றால் இது போன்ற ஒரு நாட்டை அவர்களால் வேறெங்கும் காண முடியாது.